மெய்யழகன்களால் உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சுக்கொள்ள முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வாழ்க்கையாக பார்த்தா மட்டும்தான் இந்த மெய்யழகனை புரிஞ்சுக்க முடியும். ஒரு நம்மளோட படம் வெளியீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சத்யம் திரையரங்கத்தில் ப்ரீமியர் ஷோ போட்டிருந்தோம். ப்ரீமியர் ஷோ போட்டு முடித்ததுக்கு பிறகு எல்லாரும் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது சூர்யா அண்ணா கிட்ட நான் இது சம்மந்தமாக கேட்குறாங்க, சூர்யா அண்ணா கேட்குறாங்க, படம் பார்த்தவங்களுக்கெல்லாம் படம் பிடிச்சிருந்துச்சா, அவங்களோட ஃபீட்பேக் என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட ஃபீட்பேக் அவ்வளோ அவ்வளோ அன்பாக இந்த படத்தை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக யார் பேசினாலும் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம்லாம் பேசுறது இல்லை, அவங்க பாட்டில் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாங்க. அவ்வளோ ஃபீட்பேக் இருக்குது, நிறைய அன்பு இருக்குது. இதை வந்து எதை எதை நான் முன்னாடி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதை சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னேன். ஒரு என்னுடைய நண்பர் ஒரு ஒரு தயாரிப்பாளர் சமீபத்தில் வந்து ஒரே நேரத்தில் மூணு படங்களை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அன்னைக்கு வந்து அந்த படத்தை பார்க்குறாரு. அந்த படத்தை பார்த்துட்டு அவர் வெளியில் வரும்போது என்கிட்ட சொன்ன ஃபீட்பேக் என்னென்னா, மூணு படம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன், இரவு போய் நான் படுக்கையில் என்னால் ஒழுங்காக தூங்க முடியல, அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. மெய்யழகன் படம் பார்த்துட்டு என்னோட மனசு லேசாக இருக்குது, நான் இன்னைக்கு போய் நிம்மதியாக தூங்குவேன், மனுஷங்க மேலே எனக்கு நம்பிக்கை வருதுன்னார். மெய்யழகன் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன வார்த்தை, மனுஷங்க மேலே எனக்கு நம்பிக்கை வருது, இன்னைக்கு இன்னைக்கு இரவு வந்து என் மனசு லேசாகி நல்லா தூங்குவேன் அப்படின்னாரு. அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, அந்த மெய்யழகன் கதாபாத்திரத்தை வந்து இன்ச்சு பை இன்ச்சாக நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் என்னென்னலாம் என்னை வந்து சரி பண்ணிக்கணும், நான் வந்து அந்த மெய்யழகனில் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை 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 நான் திருத்திக்கிறதுக்கு, என்னை நான் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் நெகிழ்ச்சியாக சொல்லியிருந்தார். நான் அந்த விஷயத்தை தான் சூர்யா அண்ணாட்ட சொன்னேன். ஒரு ஒரு தயாரிப்பாளர் படம் பார்த்துட்டு மூணு படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க தயாரிப்பாளர் இந்த மாதிரி சொன்னார். இது தவிர்த்து அன்னைக்கு வந்து பெரும்பான்மையான பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை முழுசாக புரிஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் பர்டிகுலராக எழுத்து ஊடகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை பற்றி புரிஞ்சு புரிதலோட அவங்க வாழ்த்தின விதமும் ஒரு படத்தை வந்து எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ண விதமும் கணக்கிலே அடங்காது அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் இதையெல்லாம் சொல்லிட்டு சூர்யா அண்ணாகிட்ட இதை நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த தயாரிப்பாளரை பற்றி சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் சொன்ன பாராட்டுதலை பற்றி சொல்கிறேன். சொன்னதுக்கு பிறகு சூர்யா அண்ணா மறுபடியும் கேட்ட வார்த்தை, மக்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும் இல்லையா, டூ டியில் இந்த படம் பண்ணியிருக்கோம், அது வந்து மக்களுக்கு திருப்தியானதாக இருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆனால் டூ டியில் பண்ண படங்களில் இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இந்த படம் உங்களுக்கும் சரி உங்கள் நிறுவனத்துக்கும் சரி என்ன மாதிரியான மரியாதை இருக்கோ அதோட மற்றும் ஒரு மகுடம் வச்ச மாதிரி தான் இது இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இடைமறைச்சி ஒன்று சொன்னார். அது என்னையா உங்கள் கம்பெனி நம்ம கம்பெனின்னு சொல்லினார். ஒரு நிமிஷம் ஆடி போனேன். தமிழகத்தின் கடைகோடியிலேருந்து வந்த ஒருத்தன் நான். அவர் புகழோட உச்சத்தில் வெளிச்சத்தில் அவர் இருக்கிற இடம் வேற. அவர் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லணும். அவர் நான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதிராக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மெய்யழகனாக தான் சூர்யா அண்ணனை பார்த்தேன். யார் யார் இந்த படத்தை புரிஞ்சிக்க முடியும்? சூர்யா அண்ணா மாதிரி ஒரு ப்ரொடியூசர் புரிஞ்சிக்க முடியும். ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசி முடிச்சுட்டு வந்து ராஜா அண்ணன்ட்ட வந்தேன். சூர்யா அண்ணா பேசும்போது நான் இது மாதிரி தவறுதலாக ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், உங்கள் உங்களுக்கும் உங்கள் கம்பெனிக்குன்னு சொல்லிட்டேன், நம்ம கம்பெனின்னு சொல்லியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஃபர்தராக நான் என்ன பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அண்ணன்ட்ட சொன்னேன். அது எப்படி அப்படி சொல்லுவேன், அது நம்ம கம்பெனின்னு தானே சொல்லியிருக்கணும்னாரு. மெய்யழகன் ரெண்டு. இதுக்கு பிறகு நான் இங்கேருந்து வந்து இயக்குனர், இந்த இயக்குனர் இந்த படத்தை வந்து எந்த அளவு நம்பி, அன்பை மட்டுமே நம்பி ஒரு திரைப்படத்தை பண்ணியிருக்கார். பொதுவாக தஞ்சாவூர்காரங்களுக்கு, தஞ்சாவூர் தஞ்சாவூர் வந்து நம்ம வந்து நெற்களஞ்சியம்னு சொல்லுவோம். தஞ்சாவூர்காரங்களை வந்து எப்படி சொல்ல சொல்ல முடியும்னா, அந்த விவசாயம் பண்ணும் பொழுது எடுத்தோன்னு வந்து